இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்மளுடைய சொந்த தயாரிப்பில் சில பொருட்கள் ஆர்ட் ஒர்க்கில் அமேசான் தளத்தில் வந்து நம்மளோட பொருட்கள் லான்ச் ஆகிருக்கு. இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் போயிட்டு நம்மளோட ப்ராடக்டை பார்த்துக்கலாம். இந்த பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் அமேசான் தளத்திலிருந்தே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் ஓவியம், சிற்பம் சார்ந்த அனைத்து விதமான ஆர்ட் ஒர்க்கும் கஸ்டமைஸ் செஞ்சு தரோம். வேணும் அப்படிங்கிறவங்க நேரடியாகவே எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீகாக் மயில் எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே பார்க்க போகிறோம். மயில் எப்படி வரைகிறது அப்படிங்கிறதுக்கோட ரெண்டாவது வீடியோ இது. முதல் வீடியோவுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதை பார்க்குறதுனாலும் லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். இப்போது இந்த இமேஜை தான் நம்ம வரைய போகிறோம். வரைகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் இந்த இமேஜை ஒத்து பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் நம்ம வாட்டர் மெயின் ஷீட்டு அல்லது கேன்சன் போர்டு, இப்படி வாட்டர் கலர் பண்ணுற போர்டில் இந்த மயிலோட அவுட்லைன் டிராயிங் மட்டும் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் இதுக்கான கலரை கலந்து நேரடியாகவே நம்ம அப்ளை பண்ண போகலாம். நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் கலர் வந்து கேம்லின் வாட்டர் கலர். இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிற ப்ரஷஸ் பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் கலர் ஐமாப் ப்ரஷ். இது வந்து செட்டாக 4 தான் கிடைக்கும். இதோட விலை பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு 1200லேருந்தே கிடைக்கிது. இது நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், அல்லது ஆர்ட் ஷாப்பில் இந்த மாதிரி ப்ரஷ் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அங்கேயும் போய் நேரடியாகவே வாங்கிக்கலாம். இப்போது நம்ம இந்த மயிலுக்கான தலைப்பகுதியில் ப்ளூ கலர் தான் நம்ம கலந்து வச்சுருக்கோம். அந்த ப்ளூ வந்து நான் வந்து என்ன ப்ளூ வச்சுருக்கேன் அப்படின்னா கோபால் ப்ளூ, பர்சன் ப்ளூ ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அது அடுத்த இதுலேருந்து கீழே கண்ணுக்கான கேப்பு, அப்புறம் கண்ணை சுற்றி உள்ள அந்த இமைக்கான கீழ் இமைக்கான ஒயிட்டு ஸ்பேஸ்லாம் விட்டு விட்டு கீழே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து க்ரீன் கலர் டார்க்கு லைட்டு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டோனாகவே கீழே அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கு கீழே மயிலோட மூக்கு பகுதிக்கு கீழே நம்மளுக்கு ரொம்ப டார்க் ப்ளூவே இருக்குது. இந்த டார்க் ப்ளூக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பர்சன் ப்ளூ, அதோட வெரிடியன் ரெட்டு, க்ரீன் லைட்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது மூணையும் கலந்து நான் டார்க் ப்ளூவோட கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி டார்க் ப்ளூ கீழே அப்ளை பண்ணுறேன்.
இப்போ நம்மளுக்கு மயிலோட கண்ணுக்கு கீழே உள்ள ஏரியா அதை மட்டும் கொஞ்சம் ஒயிட்டாக விட்டுட்டு அதோட தலைப்பகுதி பேக் சைடில் வந்து நான் வந்து ப்ளூ வந்து வெரிடியன் க்ரீன் கலந்த ப்ளூவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வைக்கிற ப்ளூ வந்து மயில் வந்து ப்ளூ கலராகவே இல்லை, க்ரீன் மிக்ஸ் ஆகிருக்கு. ப்ளூனாலும் ஒரே ப்ளூவில் இல்லை, லைட்டு டார்க்கு அப்புறம் ப்ளூலேயே வேறு வேறு வேரியேஷனில் இருக்குது. அது எல்லாமே எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம ப்ளூலேயே 2-3 ஆப்ஷன் இருக்குது, அந்த ப்ளூவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது ப்ளூவோட வெரிடியன் க்ரீனை மிக்ஸ் பண்ணால் கூட நம்மளுக்கு ப்ளூ வந்து லைட்டாக கொஞ்சம் பிரைட்டாக கிடைக்கும். அப்படி கூட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ப்ளூவோட வேரியேஷன் காட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டார்க் லைட்டு தெரியுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டோனாகவே நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிடுவோம். லைட்டு வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு ப்ளூ வச்சுட்டு தண்ணி அதிகமாக எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது ப்ளூவோட வேரியேஷன் காட்டணுங்கிறதுக்காண்டி வேறு வேறு ப்ளூவையும் எடுத்து டார்க்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போது மயிலோட கழுத்து பகுதி உடம்பு பகுதியெலாம் லைட்டு வேணுங்கிறதுனால வெறும் ப்ரஷ் தொட்டு தொடச்சி எடுத்துட்டேன். அந்த இடத்துல எனக்கு ஒயிட்டுக்கான டெக்ஸ்சரும் லைட்டும் கிடச்சிருச்சு. அதே போல் தான் இந்த மயிலோட கொண்டை பகுதியும், இந்த கொண்டை பகுதியிலையும் நம்மளுக்கு ப்ளூவோட வேரியேஷனில் இருக்குது. லைட்டு அப்புறம் மிடில் டார்க் இப்படி தெரிகிற டோன் எல்லாத்தையுமே நம்ம ப்ளூவில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். அது காஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலுக்குள்ளே போகலாம். இப்போது மூக்குக்கான கலருக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா எல்லோ ப்ளஸ் பேன்சினா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணியாக எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட்டாகவே எடுத்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த பகுதியில் மூக்கில் எங்கெங்கெல்லாம் லைட் இருக்கோ அதை மட்டும் நான் பேப்பர் ஒயிட்டு விட்டுட்டு மற்ற பகுதியில் நம்ம கலந்து வச்சுருக்கிற எல்லோவை எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம் ஃபஸ்ட்டு டோனாக. இப்போது கண்ணுக்கு கீழே உள்ள ஏரியாவை நம்ம என்ன பண்ணுறோன்னா ப்ளூ எடுத்துக்கிட்டு அதை ரொம்ப தண்ணியாக எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு டோன் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். இது வந்து ரொம்ப தண்ணியாக வைக்கிறதுனால நம்மளுக்கு லைட்டாக தான் கலர் ஏறும். அடுத்தது இந்த கொண்டை பகுதிக்கான அந்த காம்பு, இந்த மயிலோட தலையிலேருந்து கொண்டை பகுதிக்கு போகிற காம்பை அதே டோனில் ப்ளூவை கலந்து தண்ணியாக எடுத்து வச்சிடுறேன். செகண்ட் டோன்லாம் காஞ்சதுக்கப்புறம் அதுக்கான ஒரு டார்க்கு டெப்த்து கொடுத்துக்கலாம். இப்போ கண்ணு பகுதிக்கு நம்ம வந்து ஒரு ரெட் கலரை கலந்து பேப்பர் ஒயிட்டு கண்ணில் எங்கே லைட் இருக்கோ அந்த லைட்டை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியில் ஃபுல்லாகவே நம்ம ஒரு ரெட்டை வச்சு அடைச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு டோனாவை இப்போ நம்ம வச்சுருக்கிறோம். அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு டோன் உடம்பு பகுதி தலை பகுதியெல்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா செகண்ட் டோனுக்கு அப்ளை பண்ண வாங்கிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு டோன் எல்லா இடத்துலையுமே நான் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட்டடாகவே வச்சுருக்கேன். செகண்ட் டோனில் தான் நான் வந்து டீட்டெயில் அப்படிங்கிற ஒன்று பிரிக்க போகிறேன்.
நம்ம இந்த செகண்ட் டோனுக்கான டீட்டெயில் பிரிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் டோனில் நம்ம எந்த கலர் வச்சுருக்கோமோ அந்த கலர்லேருந்து நம்ம டார்க் கலர் கொஞ்சம் டார்க்காகவே எடுத்துக்கிட்டு செகண்ட் டோனுக்கான நம்ம டீட்டெயில் நம்ம பிரிக்க ஆரம்பிக்கலாம். அப்போது நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சதை விட செகண்ட் டோன் வந்து அதே இதில் டோனில் டார்க்காகவே நம்மளுக்கு டீட்டெயில் கிடைக்கும். இப்போது அதுக்கு மேலே நம்மளுக்கு டார்க் தேர்ட் டோன் வேணும் அப்படின்னா அதிலேருந்து நீங்கள் ஒரு டார்க் ஒன்று எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது க்ரீன்னா க்ரீனோட டார்க் எடுத்து செகண்ட் டோனுக்கும், ப்ளூனா ப்ளூவோட டார்க் எடுத்து செகண்ட் டோனுக்கும் நம்ம இப்போ நம்ம டீட்டெயில் அப்ளை பண்ணிட்டு வரோம். இந்த டீட்டெயிலுக்குங்கிறது நம்ம எதை அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட் டோனில் எங்கெல்லாம் பேப்பர் ஒயிட் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம பேப்பர் ஒயிட்டை விட்டுட்டு ஃபஸ்ட் டோன் அப்ளை பண்ணோம். இப்போது செகண்ட் டோன் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு டோன் மேலே எங்கெங்கெல்லாம் லைட்டு தெரியணும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கான லைட்டை விட்டுட்டு செகண்ட் டோனை கட் பண்ணுவோம். அதுதான் செகண்ட் டோனை இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம். இனிமேல் இந்த மயிலுக்கான செகண்ட் டோனுக்கான டீட்டெயிலுங்கிறது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம லைனில் மட்டுமே ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் டீட்டெயில் காட்டுற மாதிரியே தான் இருக்குது அதிகபட்சம். ஏன் அப்படின்னா இதோட ஹேர் எல்லாமே நம்மளுக்கு டீட்டெயிலாக லைன் லைனாக தான் நம்மளுக்கு தெரியுது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரஷ்ஷுக்கான ஸ்ட்ரோக்ஸ் வைக்க கற்றுருக்கணும். ப்ரஷ்ஷுக்கான ஸ்ட்ரோக் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஃப்ளோ கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கான வால்யூம் எங்கெங்கெல்லாம் டேரெக்ஷனில் திரும்பி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளோட ப்ரஷ் ஹேண்ட்லிங்கில் அதுக்கான ஸ்ட்ரோக்கை அந்தந்த டைரக்ஷனில் ரொம்ப ஈஸியாக போட முடியும். இப்போது நம்மளுக்கு ஃபோட்டோவில் இருக்கிறத விட வரைகிறதுல தான் எஃபெக்ட்டும் ரிசல்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கிற ஃபீல் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரஷ்ஷுக்கான டீட்டெயிலுங்கிறது நம்ம வரைகிற படத்தில் தான் இருக்குது. ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங் மட்டும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக் வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த ப்ரஷ்ஷோட ஸ்ட்ரோக்ஸ் தான் படத்தை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவே இருக்கிற மாதிரி காட்டும். இப்போ இந்த கழுத்து பகுதியோட நடுப்பகுதியில் மட்டும் நம்ம லைட்டிங்கில் ஸ்ட்ரோக் வைக்கிறோம். அதாவது ப்ரஷ்ஷை வந்து கலரை வந்து தண்ணியாக எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்ட்ரோக் வச்சுக்கிறோம். கழுத்தோட ரெண்டு சைடும் லெஃப்ட்லையும் ரைட்லையும் டெப்த்துக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் டார்க்காகவே ஸ்ட்ரோக் வச்சுக்கிறோம். அப்போது நம்ம பார்க்கும்போது சென்டர் பகுதியில் எல்லாமே நம்ம லைட்டில் ஸ்ட்ரோக் வச்சுருக்கோம், சைடில் எல்லாமே நம்ம டார்க்கில் ஸ்ட்ரோக் வச்சுருக்கோம். இந்த ஸ்ட்ரோக்லேயே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா மயிலோட கழுத்துக்கான வால்யூமே தெரிஞ்சிடும். டார்க்குங்கிறது டெப்த்து, லைட்டுங்கிறது மேடு அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அது புரிஞ்சாலே நம்மளுக்கு வால்யூம்ங்கிறது ஈஸியாக அப்ளை ஆயிரும்.
இப்போது மேலோட்டமாக தெரிகிற மாதிரி சும்மா கொஞ்சமான ஸ்ட்ரோக் மட்டுமே போட்டு ஃபில் பண்ணி முடித்தாலும் இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கலாம். ஆனால் அதை விடவும் நம்மளுக்கு டீட்டெயில் வந்து ஹெவியாக இருக்குது அப்படின்னா அந்த படம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஈர்ப்பை ஜாஸ்தி பண்ணிடும். அதனால் நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே காட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு தூரம் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை அதிகமாக காட்டிக்கிட்டே இருக்கோமோ அவ்வளவு தூரம் அது வந்து டீட்டெயில் ஆட் பண்ணிக்கிட்டே போயிடும். இப்போது நம்ம வரைகிற படத்துக்கு இந்த டீட்டெயிலோட அதிகபட்சம் நம்ம முடிச்சுக்கலாம். வேணும்னா டெப்த்துக்கு இன்னொரு ஸ்ட்ரோக் வேணும்னா நம்ம ஒரு டார்க்கு ஃபோர்த்து டோனாக ஒன்று அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வரைகிற பேப்பரோட சைஸ் வந்து A5 size தான். அதனால் அதிகப்படியான டீட்டெயிலை நம்ம வச்சாலும் படம் பார்க்குறதுக்கு சொதப்பின மாதிரியும் ஆகிடும். ரொம்ப கம்மியாக விட்டாலுமே அது ரொம்ப மினிமமாக இதில் ஒன்றும் டீட்டெயில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம எந்த அளவுக்கு டீட்டெயில் இந்த பேப்பர்லேருந்து கொடுக்க முடியுமோ இந்த சைஸுக்கு அதுக்கான டீட்டெயிலை மட்டுமே நம்ம கொடுத்து இந்த படத்தை நம்ம முடிக்கலாம். இப்போ இந்த மயிலுக்கான தாடை பகுதியில் வர செகண்ட் டோன் நம்ம பிரித்து விட்டுறலாம். லைட் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த லைட்டை மட்டும் தனியாக கட் பண்ணி விட்டாலே நம்மளுக்கு டீட்டெயில் ஆட் ஆயிரும். இப்போ செகண்ட் டோனாக அதுக்கான டீட்டெயிலை நம்ம பிரித்து விட்டுறலாம். அது எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன செதில்களாக முடியாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. அதுக்கான டீட்டெயில் நான் என்ன பண்ணுறேன் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் அப்படின்னா ஒரு முழு வட்டம் ரவுண்டு போடாமல் ஒரு அரை வட்டம் ரவுண்டு மட்டுமே ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் காட்டுறேன். அது வந்து அந்த இடத்துக்கான டீட்டெயிலாகவே நம்மளுக்கு மாறிக்குது. நம்ம இந்த ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ரஷ்ஷுக்கான ஹேண்ட்லிங்கை நம்ம செஞ்சு செஞ்சு பழகிருக்கணும். அப்படி செஞ்சு பழகிருக்கும் பட்சத்தில் தான் ஒரு இடத்துக்கான டீட்டெயிலை நம்ம பார்க்கும்போது ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஈஸியாக புரிய வரும். ஃபஸ்ட்டு நம்ம கண்ணுக்கான ரெட்டு ப்ளஸ் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி லைட் டோனாக கண்ணுக்குள்ளே நம்ம வச்சுட்டோம். அடுத்தது கண்ணோட அவுட்ரு பகுதிக்கு ஒரு டார்க், இந்த டார்க்கு பிளாக் மாதிரி கலர் தெரியறதுக்கு நான் டேரெக்டான பிளாக்கை யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ளூவும் பர்சன் ப்ளூவும் ரெட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதோடு சேர்த்து க்ரீனையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பிளாக் போன்ற கலர் கிடைக்கும். அதை எடுத்து நம்ம டார்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கான கண்ணுக்கான டீட்டெயில் கிடச்சிருச்சு. இப்போ மூக்கு பகுதிக்கான அந்த ஹோலில் ஒரு ஏற்கனவே வச்ச பேன்சினாவோட ஒரு டார்க்கை எடுத்து செகண்ட் டோனாக அந்த இடத்துல அப்ளை பண்ணி டீட்டெயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு மூக்கு அழகாக ரிலீஃப் ஆகிடுது.
அடுத்தது இந்த மயிலோட கொண்டை பகுதிக்கு, அந்த கொண்டை பகுதிக்கான டீட்டெயிலுங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்குது. இருந்தாலும் அந்த ஃப்ளோவை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில் நம்ம ஸ்ட்ரோக்கிலே காட்டி முடிச்சுக்கலாம். அதுக்கான ஃப்ளோவில் மட்டும் நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக் போட்டால் போதும். இப்போ போதுமான வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்ம டீட்டெயில் செஞ்சு முடிச்சிட்டோம். நம்மளுக்கு இன்னும் டார்க் பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணோம் அப்படின்னா தேர்ட் டோனாக ஒரு டார்க்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டார்க் எங்கெங்கெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்ப மினிமமான இடத்துல மட்டும் இந்த டார்க் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யூஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு டெப்த் ஒன்று ஈஸியாக க்ரியேட் ஆகிடும். வாட்டர் கலரில் நம்ம ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது பெரிய ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கிறோம். அதே சமயம் நம்ம சப்ஜெக்டோட எல்லா இடத்துலையும் ப்ரஷ்ஷை அப்ளை பண்ணிடுறோம். செகண்ட் டோன் போகும்போது கொஞ்சம் ஏரியாவை லைட்டுக்கான ஏரியாவை விட்டுட்டு மற்ற இடத்துல மட்டும் ப்ரஷ்ஷை ஹேண்டில் பண்ணுறோம். அதுக்கான லைட்டிங் ஏரியாவும் விட்டுடுறோம். தேர்ட் டோன் போகும்போது அதை விடவும் ரொம்ப மினிமமான கலர் தான் டார்க் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் ஃபோர்த்து டோன்லாம் போகும்போது நம்மளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப தேவையான இடத்துல மட்டும் டார்க்கு அப்ளை பண்ணால் போதும். இது ஃபஸ்ட்டு டோன்லேருந்து போக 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 ப்ரஷ்ஷோட சைஸும் நம்மளுக்கு கம்மியாகிட்டே வரணும். அதே சமயம் நம்ம அப்ளை பண்ணுற ஸ்ட்ரோக்கும் ரொம்ப மினிமமாக தான் இருக்கணும். இப்போது இந்த மயிலுக்கான டீட்டெயிலிங் நம்ம வரைஞ்சி முடிச்சிருக்கிறோம். கண்ணு பகுதிக்கு டீட்டெயில் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு டோனாக ஆரஞ்சு வச்சோம். இப்போ அதுக்கு டார்க்கும் ஒரு டோன் வச்சுருக்கிறோம். அதுக்கு மிடில் டோனாக ஒரு ரெட்டை கலந்து கண்ணுக்கான பகுதியில் வச்சிடலாம். அதே சமயம் மூக்குக்கான ஹோலில் ஒரு டெப்த் ஒன்று வச்சிடலாம். அதே மாதிரி இந்த மயிலோட வாய் பகுதியை இப்போது ஒரு டெப்த்து வச்சு பிரித்தோன்னா அது அழகாக வால்யூமாக பிரிஞ்சிருது. இப்போ நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் டெப்த்து தேவை அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் லைட்டான டீட்டெயிலோட ஒரு டெப்த்து வச்சு இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்தது நம்ம பேக்ரவுண்ட் பகுதி. இப்போ மயில் நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். மயில் எல்லாமே ப்ளூ டோனில் தான் இருக்குது, நம்மளுக்கு ப்ளூ கலரில் தான் இருக்குது. அதனால் இப்போ பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா திட்டு திட்டாக கலர் வைக்கிறது தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே நான் ஃபஸ்ட்டு தண்ணி அப்ளை பண்ணிடுறேன். இந்த தண்ணி அப்ளை பண்ணி போர்டை ஃபுல்லாகவே ஈரம் பண்ணிடுறேன். இப்போ என்ன ஆயிரும் அப்படின்னா நான் வைக்கிற கலர் கட் கலராக இருக்காது. நான் எங்கே பேக்ரவுண்டில் கலரை அப்ளை பண்ணாலுமே அது தண்ணி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக ஸ்ப்ரெட்டட் ஆகும். அதனால் நான் பேக்ரவுண்டுக்கான கலரை எடுத்து லைட்டாக தெளித்து விட்றேன். தெளித்து விட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த கலர் ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை. அது ஏற்கனவே நம்ம பேக்ரவுண்டில் வாட்டர் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படி அந்த ஈரத்தன்மையோடு இருக்கிறதுனால பேக்ரவுண்ட் வந்து வைக்கிற கலர் ஸ்ப்ரெட் ஆகிடுது.
இப்போ பேக்ரவுண்டில் உள்ள ஈரம் காயறதுக்குள்ளவே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேக்ரவுண்டை நம்ம கலர் அப்ளை பண்ணிடுறோம். இப்போ அப்ளை பண்ணும் பட்சத்தில் நம்ம மேலே வந்து எல்லோவிலேருந்து கீழே வந்து க்ரீனில் வந்து டார்க்கில் முடிகிற மாதிரி ஒரு கிரேடியன்ட் மாதிரியான கலரை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான இடங்களில் இந்த கலரை மட்டும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி உதறி விட்றேன். இப்போ இந்த உதறி விட்றது என்ன ஆகுது அப்படின்னா லாங்கில் உள்ள டிஸ்டன்ஸில் டீட்டெயில் இருக்கிற ஃபீல் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது ஸ்ப்ரெட் ஆனோடனே நம்மளுக்கு ஒரு துண்டாக தனியாலாம் நிற்காது, அது வந்து பேக்ரவுண்டோட ஃபுல்லாக மெர்ஜ் ஆகிற கலராக மாறிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஈஸியாகவே தெரியலாம் பேக்ரவுண்ட் இப்படி வைக்கிறது. ஆனால் இது ஈஸி கிடையாது. உங்களுக்கு வந்து பிளான் இருக்கணும். இப்போது ஈரமாக இருக்கிறது இப்படி நம்ம கலர் இப்படி அப்ளை பண்ணால் இது காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவுட்புட்டுக்கான ரிசல்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம இப்படி அப்ளை பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.